ஹாய் மக்களே, நான் உங்கள் தர்மினி. இன்றைக்கு உங்களுக்கு என்ன செய்து காட்ட போறேன்னு சொன்னால் அரிசி மாத்தான் உங்களுக்கு வறுத்து காட்ட போறேன். அது வந்து பச்சை அரிசியை வந்து நீங்கள் ரெண்டு மணித்தியாலமாக அதை முதல்ல ஊற விட்டுட்டு அப்புறம் நாங்கள் திரிச்சு எடுத்து கொண்டு வந்து நாங்கள் எங்களோட பதத்துக்கு தான் உங்களுக்கு அதை வ வறுத்து காட்ட போகிறேன். அதை வந்து சில பேர் சொல்லுவீங்கன்னா அரிசி மாவையும் வறுத்து காட்டுறீங்களோண்டு, சில பேர் சொல்லிங்கன்னா நீங்கள் அதை வறுத்து போடுங்கோன்னு சொல்லி தங்களுக்கு வடிவா முறை தெரியாமல் இருக்குன்னு சொல்லி, அதனால தான் நான் இந்த அரிசி மாவை உங்களுக்கு வறுத்து காட்டுறதுக்கு வலிக்கிட்டேன் நான். அப்போ நான் என்ன பத்து கிலோ அரிசி வேண்டி ஊற விட்டு இருக்கிறேன். இப்போ அதைத்தான் உங்களுக்கு திரிச்சு எடுத்து கொண்டு வந்து வறுத்து காட்ட போகிறேன். ஓகே, நீங்கள் இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னே மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அதோட இந்த பெல் பட்டனையும் ஒருக்கா தட்டிட்டு எல்லோருக்குமே ஷேர் பண்ணுங்க. அது ஒரு வகையில் எங்களுக்கு சப்போர்ட் ஆயிருக்கும்னு சொல்லிக்கொண்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து நாங்கள் முதல்ல வந்து பச்சை அரிசியை ஊற விடுவோம். இதுக்குள்ளே பேசனுக்குள்ளே போட்டுக்கொள்ளுவோம். நான் வந்து இன்றைக்கு பத்து கிலோ பச்சை அரிசி எடுத்துருக்கிறேன். இதைத்தான் நான் ஊற விட்டு ரெண்டு மணி நேரமாக இது ஊற வேணும். இதுக்குள்ள வந்து இனிமேல் நாங்கள் தண்ணியை ஊற்றி கொள்ளுவோம். பத்து கிலோ அரிசி என்னுடைய நான் கூடுதலாக தண்ணி விடுறேன். ஒரு பெரிய வாளியால் தண்ணி விட்டு கொள்கிறேன். இது வந்து இனிமேல் இப்படியே நாங்கள் இதை அலசி கழுவ வேணும். கழுவி போட்டு திருப்பி வந்து ரெண்டு மணி நேரமாக இதை ஊற விட வேணும். அலசி கழுவுவோம். இல்லைன்னு சொன்னால் ஊற விட்டுட்டும் கழுவி எடுக்கலாம். நாங்கள் இப்போவே வடிவாக கழுவி எடுத்து போட்டு பிறகு வந்து நாங்கள் ரெண்டு மணி நேரமாக இது இப்படியே கிடந்து ஊறட்டுக்கும். இதுக்கு பிறகு தான் நாங்கள் மில்லில் கொடுத்து திரிக்க போகிறோம். ஓகே, இது இப்படியே நான் கழுவிட்டு காட்டையில் ஆனால் கழுவிட்டு இப்படியே நான் ரெண்டு மணி நேரமாக வைக்க போகிறேன். பாருங்கோ, ரெண்டு மணி நேரம் ஆயிட்டு இதெல்லாம் மூறி எல்லாம் வேற வச்சிருக்கிறேன் பாருங்கோ. இது வந்து இப்போ சரியா ரெண்டு மணி நேரம் ஊறி பாருங்க, வடிவா மூன்று நாலு தண்ணியில எல்லாம் கழுவி எடுத்து வேற வச்சிருக்கிறேன். இப்போ வந்து நான் ஒரு உரவாக்குக்குள்ள போட்டு தான் இப்போ மில்லுக்கு அனுப்ப போறேன். இதை வந்து நாங்கள் அள்ளி அள்ளி போட்டுக்கொள்ளுவோம். இப்போ வந்து பாருங்கோ, எல்லாமே ஒரு வேக்குள்ள நான் போட்டுட்டேன். பாருங்கோ, எல்லாம் போட்டுட்டேன். இதை வந்து இனிமேல் நாங்கள் எங்களுக்கு மில்லில் இப்போ நீங்கள் கொஞ்சம் அரிசியான்னு சொன்னால் நீங்கள் கிரைண்டரில் போட்டு அடிச்சு கொள்ளலாம். இது வந்து நாங்கள் கணக்குத்தானே பத்து கிலோ அரிசி தானே. இதை வந்து நாங்கள் மில்லில் தான் கொடுத்து இப்போ திரிச்செடுக்க போகிறோம். இதை வந்து நாங்கள் இந்த உரவேக்குகளை இப்போ கொஞ்சம் தண்ணி சிந்தும் பாருங்கோ. இப்படி சிந்துற தண்ணியை நாங்கள் கொஞ்சம் வந்து அப்படியே தூக்கி விட போகிறோம். உரவேக்கை வந்து அப்படியே தூக்கி விட்டோம்னு சொன்னால் இது அப்படியே கிடக்கிற தண்ணி எல்லாம் ஒழுகிச்சுன்னு சொன்னால் அப்படியே நாங்கள் மில்லுக்கு கொண்டு போய் திரிச்சிட்டு வந்துட்டு உங்களுக்கு காட்டுறேன். காட்டு இது காட்டுறோம் என்ன அப்படியே வர கேட்கல உங்களுக்கு காட்டுறேன். இப்போ பாருங்கோ, மாவெல்லாம் திரிச்செடுத்து கொண்டு வந்தாச்சு. பார்த்தீங்களா, இந்த பதம் மாதிரி திரிச்சு கொண்டுட்டார் பார்த்தீங்களோ. இப்போ வந்து நான் இதை சட்டிக்குள்ள இப்போ சட்டியை வச்சுட்டு நடுப்பில் நான் அதுக்குள்ளே வந்து இப்போ அளவாக போட்டுக்கொள்ள போகிறேன். இவ்வளவு போடையில் அதை அளவளவாக போட்டுக்கொள்ளுவோம். முதல் வந்து கொஞ்சத்தை போட்டுக்கொள்ளுவோம். ரெண்டு வாய்க்குள்ள திரிச்சு எடுத்து நாங்கள் இப்போ அளவாக போடுவோம். இந்த அடி பிடிக்காம வடிவாக வறுத்து கொண்டு இருக்க வேணும். வந்து நல்லாவே வறுத்து கொண்டு இருக்க வேணும். முதல் வந்து இப்படி ஈரப்பதமாக இருக்கும். பிறகு நீங்கள் வறுத்து கொண்டு போவ அது சரியாயிடும். மாவறுத்தும் வீடியோ போடுறதோண்டு சில பேர் கமெண்ட்ல எழுதுவினோம். ஆனால் மா வந்து சில பேர் என்ன கேட்கினோம், வறுத்து போடுங்கோண்டு கேட்கினோம். அதால தான் நான் மா வறுத்து போட்டு கொண்டிருக்கிறேன். இந்த மா வந்து உங்களுக்கு களி, இடியப்பம், புட்டு எல்லாத்துக்குமே இந்த அரிசி மா வந்து முக்கியமாக தேவை. இப்போ எல்லாரும் வந்து கோதுமை மா பாவிக்கிறது இல்லை, பச்சை அரிசியை தான் ஊற போட்டு திரிச்சு வறுத்தெடுத்து இப்போ பாவிக்கிறவேன். வெளிநாட்டுல எல்லாம் சரியான கஷ்டம். இந்த மா எடுக்கிறேன்னு சொன்னால் சரியான கஷ்டம். இந்த ஊருக்கு விரை விரைக்குள்ளதான் நிறைய இதெல்லாம் எடுத்து கொண்டு போறவேல். இது வந்து உண்மையாவே எல்லாரும் இப்போ வந்து எல்லாம் சுகமாக கடையில் பேக்கெட் மான்னு சொல்லித்தான் எல்லாரும் வேண்டி வேண்டி இதை பாவிக்கணும். ஆனால் நீங்கள் கடையில் வேண்டுறத விட இப்படி இப்படி செய்து நீங்கள் சாப்பிட்டீங்கன்னு சொன்னால் இதில் வந்து நல்ல ஒரு ருசிட்டு நல்ல ஒரு டேஸ்டான இதை ஒரு இது வரும். நல்ல வாசமாக எல்லாம் இருக்கும். இப்போ நாங்கள் வறுத்தெடுத்தா நல்ல ஒரு வாசம். மற்றது வந்து என்னன்னு சொல்கிறது, இப்போ பக்கெட் மாவில் வந்து ஏதோ எனக்கு தெரியாது. இது வந்து நாங்கள் உடன்மா உடன்மான்னு சொன்னால் எங்களுக்கு எல்லாத்துக்குமே இப்போ உங்களுக்கு வருத்தங்கள் பத்தியங்கள் எல்லாத்துக்கும் இந்த இடியப்பங்கள் களிகளுக்கு எல்லாம் இந்த உடன்மா தான் போட வேணும். பக்கெட் மாவில் போட்டு எனக்கு தெரியலை, அது வந்து நான் எடுக்கிறது இல்லை. நான் வந்து இப்படி இப்படி தான் உடனே உடனே தான் பத்து கிலோ கூட வேண்டாம், சில வழியில் அஞ்சு கிலோ எல்லாம் போட்டு நான் வறுத்தெடுப்பேன் எங்களோட சாப்பாட்டுக்கு. முக்கியமாக நான் வந்து இதுக்குள்ள கோதுமை மா எல்லாம் சேர்க்கிறது இல்லை. தனியாகவே அரிசி மா எடுத்து கொஞ்சமாக எடுத்து கிண்டினு சொன்னால் உங்களுக்கு கணக்க வரும். ஒரு சுண்டு அரிசி மா எடுத்தாலே ஒரு நீத்துப்பட்டிக்கு மேலே வரும் உங்களுக்கு புட்டு.
இப்போ வந்து பாருங்க, இவ்வளவு உரவேக்கு புல்லாக இருக்குது. பத்து கிலோ முதல் வந்து கொஞ்சம் போட்டுட்டேன். ரெண்டு உரவேக்குள்ள திரிச்சு நாங்கள். இது வந்து புல்லாக இருக்கு. இதை வந்து நாங்கள் ரெண்டு மூணு தரமாக போட்டு வறுத்தெடுக்க வேணும். நான் பெரிய சட்டி வச்சு வறுத்து கொண்டு இருக்கிறதால டக்குன்னு வறுத்துடலாம். நடுவலுமே இப்படி இப்படி வறுத்து இது கையை ஆட்டிக்கொண்டே இருக்க வேணும். என்னன்னு சொன்னால் அடிப்பிடிச்சிடும். அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வறுத்தெடுக்க வேணும். கட்டி பட விடக்கூடாது. மாவை வந்து கட்டி பட விட்டீங்கன்னு சொன்னால் இப்போ வந்து மாவு வந்து அப்படியே கீழால அடிப்பிடிச்சிடும். இந்த ஈரத்தன்மை போகும் மட்டும் நீங்கள் வறுத்து கொண்டே எப்படி இருக்க வேணும். அதுக்காக நெடுவலுமே கைவிடக்கூடாது. பாருங்க, இப்போ வந்து அரைப்பதமாக இன்னும் வரவே இல்லை. இனிமேதான் வரும் அரைப்பதம். இப்போ வந்து அந்த ஈரப்பதம் கொஞ்சம் போயிட்டுது. பாருங்க, வறுத்து கொண்டே இருக்கிறேன். நான் அந்த பதம் பெற சொல்லுவேன் உங்களுக்கு. இது வந்து இன்னும் வறுக்க கிடக்கு, வறுபடாமலும் ரக்கக்கூடாது. இந்த வறுத்து முடிய வந்து அந்த சின்ன சின்ன கட்டியல் மாதிரி இருக்கும். இந்த இரு இறுக்கமே இருக்கும். அதை போட்டு நாங்கள் அமர்த்தினோம்னு சொன்னால் இறுக்கமே இருக்கும். ஓகே, அப்போ எங்களுக்கு பதம் சரி. அதுக்கு பிறகு நாங்கள் அரித்தட்டில் போட்டு அரிச்செடுத்தோம்னு சொன்னால் கட்டை புரும்பா மா புரும்பா வரும். பிறகு நாங்கள் அந்த கட்டையை கட்டை வந்து அந்த சூட்டில் இறுகிடும். பிறகு நாங்கள் என்ன செய்வோம்னு சொன்னால் எங்களோட அரித்தட்டு இருக்குதானே அதில் போட்டு நாங்கள் அரித்தெடுத்து போட்டு அந்த கட்டையை புரும்பா மிக்சியில் போட்டு அடிச்சுட்டு திருப்பி மரிச்செடுத்தோம்னு சொன்னால் நாங்கள் அந்த மாவும் பாவிக்கலாம், கட்டை மாவும் எடுத்துக்கொள்ளலாம். பழைய காலத்தாக்கள் எல்லாம் அந்த கட்டியை எடுத்து தேங்காய் பூ சீனி எல்லாம் போட்டு அதை புரும்பா ஒரு பின்னேரம் ஒரு பிளேண்டிக்கு அதை புரும்பா ஒரு மாவா குழச்சி சாப்பிட்றவியல். இந்த இந்த அரிசி மாவு இப்போ பச்சையாக கொண்டு வந்த அரிசி மாவையும் சில பேர் என்ன செய்யறவியல்னு சொன்னால் இது இதை பச்சையாக எடுத்து அது தேங்காய் பூ சீனி எல்லாம் போட்டு அதுவும் குழச்சி சாப்பிட்றவியல், அதுவும் ஒரு டேஸ்ட். இப்போ வறுத்த உடனே வறுத்த உடனே கையோடு எடுத்து அதுக்குள்ளேயும் தேங்காய் பூ சீனி எல்லாம் போட்டு குழச்சி சில பேர் சாப்பிடுவீங்கன்னா அதுவும் நல்ல டேஸ்ட். அது சில பேர் ரெண்டுல நாங்கள் கூடி சாப்பிட்டுருக்கோம். உடனே வறுத்த உடனே ரக்கின உடனே எடுத்து கொண்டு போய் கொஞ்சம் சீனியும் தேங்காய் பூ உடனே திருவி போட்டு சுடுதண்ணி விட்டு கொஞ்சம் குழச்சி போட்டு சாப்பிட்டு பாருங்க, அதுவும் இன்னி இல்லையன்ற டேஸ்டாக இருக்கும். இதில் வந்து எத்தனை வகையாக செய்யலாம். சில்லுக்களிக்கு நீங்கள் எடுக்கலாம். கொழுக்கட்டை, நல்ல கொழுக்கட்டை உளுத்தமா போட்டு இந்த மாவை வந்து கொழுக்கட்டை. இது வந்து கடையில் மாவில எல்லாம் நீங்கள் கொழுக்கட்டை சில்லுக்களி எல்லாம் கிண்டையலாம். இது வறுத்த மாவில எல்லாம் எடுத்தீங்கன்னு சொன்னால் நல்லது.
இப்போ வந்து பாருங்க, வறுத்து கிட்ட வந்துட்டுது. இந்த பதத்தை காட்டுறேன் வாங்கோ. வறுக்காத தெரியாதாக்களுக்கு தான் இந்த பதம். மாவும் வறுத்து காட்டுறதோன்னு சொல்லி எனக்கு சொல்லக்கூடாது. நான் வந்து எல்லாமே எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கோன்னு சொல்லி நான் எனக்கு கூடி கனகாலமா மாவு வறுக்க தெரியாது. பிறகு நான் எல்லாரையும் பார்த்து பார்த்து தான் பழைய. இங்கே பாருங்க, இது பெரிய கட்டி இருக்கல, இதெல்லாம் வந்து இப்படி உருதுதல்லோ அப்படின்னு கொஞ்சம் கிடாக்கு. இதுல வந்து குட்டி கட்டி, குட்டி கட்டி தான் நாங்க பாக்குறோம். பெரிய கட்டியை பாக்குறது பார்க்க தேவையில்லை. அது வந்து பெரிய கட்டி வந்து கொஞ்சம் நசியும். நாங்க ரக்கைக்குள்ள பெரிய கட்டி வந்து கொஞ்சம் நசியும். அப்புறம் நாங்க ரக்கினதுக்கு பிறகு அது இறுகிடும். இப்போ வந்து நாங்க இதுல குட்டி கட்டி, இந்த குட்டி கட்டி வந்து எங்களுக்கு இறுக்கமா இருந்தா சரி. இதுல ரெண்டு சாதியில வரும் கட்டி, குட்டி பெருசுன்னு சொல்லி வரும். அதுல வந்து நாங்கள் பெரிய சாதியை விட்டுட்டு சின்ன ஜாதியை எடுத்து அமர்த்தி பார்த்தோம்னு சொன்னா எங்களுக்கு சரி. இங்க வந்து பாருங்க, காட்டுங்க. என்னன்னு சொன்னா இங்க பாருங்க, இந்த மா வந்து ஈரமெல்லாம் போய் இந்த சறுக்குற தன்மை வந்துட்டு பாத்தீங்களா? அந்த இந்த சைனிங் மாதிரி சறுக்குது பாருங்க. எனக்கு இது வறுத்து முடிஞ்சது. இந்த புழுதி புழுதி மாதிரி இருக்கும். இந்த மா வறுத்து முடிய இந்த புழுதி மாதிரி இருக்கும் பாருங்க. ஈரப்பதம் எல்லாம் போய் இந்த புழுதி மாதிரி இருக்குது. ஓகே, எனக்கு இதுதான் பதம். நான் ரக்க போறேன். இந்த சின்ன கட்டி எடுத்து நீங்கள் அமர்த்தி பார்த்தீங்கன்னு சொன்னா சரி. எனக்கு சுடுவது இப்போ இதை காட்ட சுடுவது எனக்கு. உங்களுக்கு விளங்கும். இது வந்து இந்த மா வந்து இப்படி டஸ்ட் மாதிரி பறந்தா சரி, எங்களுக்கு வறுத்து முடிஞ்சது. இப்போ நல்லா வச்சு நீங்க வறுத்து கொண்டு இருக்கலாம். அது வீணா வறுத்து கொண்டு இருக்க வேண்டியதுதான். இப்போ எனக்கு ஓகே. இப்போ நான் இதை ரக்க போறேன் பாருங்க, காட்டுங்க. இதை திருப்பியும் காட்டுங்க உங்களுக்கு. பாருங்க, மா வந்து பாருங்க, இப்படி அள்ளி பார்த்தா தெரியாது. இப்போ வந்து அந்த இப்படி வறுக்கேக்குள்ள வந்து இப்படி சைனிங் மாதிரி எல்லா ஈரப்பதமும் போய் எங்களுக்கு இப்படி சைனிங் மாதிரி இருக்கும். இந்த பெரிய கட்டி எடுத்து பார்த்துட்டு நீங்க நிற்கக்கூடாது, அது மா வறுவடையலையான்னு சொல்லி. அது வந்து மா வறுவட்டுடுது, எங்களுக்கு மா வறுவட்டுடுது, அதெல்லாம் சரியா வரும். ஓகே, இனிமே எங்களுக்கு முடிஞ்சது. இதை வந்து நான் இப்போ ரக்கி கொள்ள போகிறேன். பேப்பரை வந்து பெட்டிக்குள்ள போட போகிறேன். ஓகே, ரக்கி கொள்ளுவோம். பாருங்க, சட்டியை காட்டுங்க. இந்த போட்டா அப்புறம் போட்டா அப்புறம் கீழே காட்டுங்க. இங்கே பார்த்தீங்களா மாவை? இந்த பாருங்க, சட்டியை பாருங்க. எனக்கு சொட்டு கூடி அடி பிடிக்கல பார்த்தீங்களோ? இது மாதிரி தான் நீங்களும் வறுத்தெடுக்க வேணும். அடி பிடிக்கவே விடக்கூடாது. நாங்கள் மற்ற மாவையும் போட்டுக்கொள்ளுவோம். உங்களுக்கு வந்து ஒருக்கா பதம் காட்டினபடியா இந்த மாவு உங்களுக்கு ஃபுல்லாக காட்ட தேவையில்லை. பார்த்தீங்களா? இதுவும் அதே மாதிரி தான் நாங்கள் தட்டி தட்டி வடிவாக வறுத்தெடுக்க வேணும். எனக்கு இவ்வளவு மாவும் இருக்கு. இன்னும் ஒரு ரெண்டு மூணு தரம் போட கிடக்குது. இப்போ உங்களுக்கு நான் வந்து எல்லாமே சொல்லி காட்டிட்டேன்.
இனிமேல் உங்களுக்கு எதுவும் இதில் எது மைமிச்சம் இருந்தால் நீங்கள் எனக்கு கொமெண்டில் கேட்டீங்கன்னு சொன்னால் நான் அதையும் எழுதி போடுவேன். மற்றபடி இவ்வளவு தான் மாவு இருக்கிற வேலை. இது பெரிய ஒரு வேலையே இல்லை. ரெண்டு மணி நேரமாக ஊற வச்சுட்டு வே வேற வச்சுட்டு திரிச்சிங்கன்னு சொன்னால் டக்குன்னு மாவு வறுத்துடுவீங்க. இப்படி அடிப்பிடிக்காம வறுத்தீங்கன்னு சொன்னால் சரி. இனிமே வந்து நான் வந்து உங்களுக்கு ஃபுல்லாகவே மாவை வறுத்து போட்டு காட்டுறேன் உங்களுக்கு. பாருங்க, எல்லாம் நான் வறுத்து முடிச்சிட்டேன். பார்த்தீங்களோ, இது வந்து பெட்டிக்கு அரைவாசி நான் போட்டிருக்கிறேன். இனிமே தான் நான் அரிச்செடுக்க போறேன். நான் சுடுறபடியாக நான் அரிக்க இல்லை. அதோட வந்து இங்கே பாருங்க, இந்த பக்குக்களையும் போட்டிருக்கிறேன். இது வந்து நான் பெட்டியில் ஆற விட்டுட்டு தான் நான் இந்த பக்கில் போட்டேன். நான் இப்போ வந்து பார்த்தீங்களா அஞ்சு அஞ்சு கிலோ பத்து கிலோ திருச்சுன்னா நான் அஞ்சு அஞ்சு கிலோ எல்லாம் வறுத்து முடிச்சுட்டேன். பார்த்தீங்களோ, அரிசிமா இந்த பதத்திலேயே நீங்கள் வறுத்து எடுத்துக்கொள்ளுங்க. நல்ல பதம். நீங்கள் வந்து இந்த கட்டையை நான் சொன்ன மாதிரிக்கு மிக்சி கப்பில் போட்டு மிக்சியில் போட்டு நீங்கள் அடிச்செடுங்க. நல்ல இதா இதோடையே சேர்த்து கொள்ளலாம். அடித்தா நீங்கள் புறும்பாக நீங்கள் எடுக்கணும் இல்லை. ஆனால் அப்படி எடுக்கிறேன்னு சொன்னால் நீங்கள் அந்த கட்டையாக வாரதை முன்னுக்கு எடுத்து போட்டு இந்த அரிச்சதை பிறகு எடுத்துக்கொள்ளலாம். இல்லைன்னு சொன்னால் நீங்கள் ஒன்றா சேர்த்து கூடி எடுத்துக்கொள்ளலாம். ஓகே, எங்களுக்கு இப்போ அரிசிமா ரெடி. நான் உங்களுக்கு எப்படி செய்கிறேன்னு சொல்லி காட்டியிருக்கிறேன். ஓகே, இது இவ்வளவு தான். நான் வீடியோ முடிச்சு கொள்ள போகிறேன். லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க மக்களே. இன்னும் ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.